Digestion problem. Suppose நமக்கு நெஞ்செரிச்சல் இருக்குன்னா இந்த 5 கைகள் விரலால் சாப்பிட்ட உடனே எந்த யோகா பண்ணக்கூடாது. ஆனால் ஒரே ஒரு யோகா மட்டும் பண்ணணும். நம்ம நெஞ்சை கடிக்குது சார், வெளியில் போய் சாப்பிட்றோம், வீட்டில் சாப்பிடல அப்படிங்கும்போது இது நம்மளுடைய அக்னி தான் எல்லாத்துக்கும் முக்கிய காரணம். நம்ம ஜீரணத்துக்கு ஜடாயினி அடி வயிற்றுல நமக்கு ஒரு கெமிக்கல், அந்த 7 சுரப்பியில் முக்கியமான சுரப்பி ஜடாயினி. அவங்க ஜீரணம் ஆகிறதுக்கு அவங்க தான் நமக்கு உதவி பண்ணுறாங்க. அப்போ அந்த அக்னியும் நீரும் சேர்ந்து உமிழ்நீர் தான் சாப்பிடும்போது தண்ணி குடிக்கக்கூடாது. உமிழ்நீர் உள்ளே போகும்போது அதனுடைய ஜலவாயு உள்ளே பார்த்தீங்கன்னா நம்மளோட ஏகப்பட்ட அந்த நன்மை தரக்கூடிய பாக்டீரியா நமக்கு நம்ம ஜீரண சக்தியை உருவாக்குது. உள்ள மிஷின் கிடையாது, என்ன சாப்பிட்டாலும் அரைக்கிறதுக்கு மிஷின் கிடையாது. அந்த பித்த நீர் நமக்கு அளவாக சுரக்கணும். அதிகமாக சுரந்தாலும் பிரச்சனை வரும், குறைஞ்சிருந்தாலும் பிரச்சனை வரும். அப்போ நம்ம வர்ண முத்திரைங்கிறது நம்ம சுண்டு விரலும் இந்த விரலையும் சேர்த்து ஒரு 15 நிமிஷம் நம்ம கண்களை மூடி ஒரு டைம் பார்த்தீங்கன்னா ஒரு அலாரம் வச்சுக்கோங்க. 15 நிமிஷம் பண்ணீங்கன்னா ஒரு நெஞ்செரிச்சல் இருக்குது, வாமிட்டு வர்ற மாதிரி இருக்குது, ஒரு சாப்பிட்டது ஒரு ஜீரண ஆகலை பிரச்சனையாக இருக்குன்னா வயிறு பிரச்சனை இருக்குது, இது வந்து சாப்பிட்ட உடனே கை கழுவிட்டு உடனே பண்ணுங்க. பண்ணும்போது இந்த பிரச்சனை ஒரு 3 நாளில் சரியாயிடும். இது வந்து வர்ண முத்திரை. அடுத்து வந்து நமக்கு இப்போ யாருக்காவது சுகர் இருக்கா இங்கே யாருக்காவது?
சர்க்கரை சர்க்கரை.
அது பார்த்தீங்கன்னா நம்முடைய அதே மாதிரி எல்லாமே இந்த அக்னி தான். இதுதான் சிவன். சிவனுடைய பார்வையில் எல்லாம் ஜீவன் நமக்கு உயிர். இப்போ உயரமான விரல் அந்த ஆகாயத்தையும் இந்த மண் சம்பந்தமாக பிரச்சனை நமக்கு உடம்புல நம்முடைய கணையத்தில் உற்பத்தி ஆகக்கூடிய அந்த சுரப்பி சுரக்கிறதுனால நமக்கு என்ன ஆகுது, அதிகமாக இன்சுலின் சுரக்காமல் இருக்குது, அதிகமாக சுரக்குது, இல்லை சுரக்கவே இல்லை அப்படிங்கும்போது அதுக்கு ஒரு டைப் 1 டைப் 2 டைஜஷன் மாதிரி பிரச்சனை இருக்கும். அதனால அந்த சுரப்பி சுரக்கும் போது இது வந்து அபானம் அந்த ரெண்டு கட்டு இந்த பாபமுத்திரன் இப்போ பார்த்துக்க படத்தில் இது வந்து ஒரு 15 நிமிஷம் பண்ணிங்கன்னா இது எப்போ பண்ணணும்னா சாப்பாட்டுக்கு முன்னாடி அரை மணி நேரத்துக்கு முன்னாடி பண்ணுங்க. ஒவ்வொரு முத்திரையும் ஒரு நேரத்தில் தான் பண்ணணும். என்ன நேரத்தில் முதல்ல பார்க்கும்போது நம்ம வர்ண முத்திரை சாப்பிட்ட உடனே செய்யணும். அதை உலகத்தில் அது மட்டும் தான் நம்ம அந்த முத்திரை செய்யணும். மற்ற எந்த முத்திரையும் சாப்பிட்ட உடனே செய்யக்கூடாது. ஏன்னா சாப்பாடு பிரச்சனை நமக்கு வயிறு பிரச்சனை இருக்கும்போது அதை செய்யலாம். இது சாப்பிட்றதுக்கு முன்னாடி சுகர் இருக்கவங்க ஒரு அரை மணி நேரம் முன்னாடி ஒரு 15 நிமிஷம் கம்பல்சரியாக 3 வேளை பண்ணுங்க. காலை மாலை இரவு 3 வேளை பண்ணும்போது நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கணையத்தை வந்து தூண்டி வேலை செய்ய வைக்கும். அடுத்து வேறு யாருக்கா பிரச்சனை இருக்கா? தலைவலி இருக்கா?
மைக்ரேன் இருக்கு.
ஆ இருக்கு.
மைக்ரேன்
காரணம் என்னன்னா மலச்சிக்கல் அது இதில் சரியாகிடும்.
அதான் சொல்றாரு. இல்லை, கிரீனஸ் சொல்றாரு அவர்.
ஒத்த தலைவலி.
தலைவலி, நம்ம தலைவலிக்கு என்ன பண்ணுறோம்?
ஒத்த தலைவலி.
மாத்திரை
சரிடா.
பெயின் கில்லர் போடுறோம். அது என்ன மருந்தாலும் சொல்லு, பெயின் கில்லர் கண்டிப்பாக எடுத்துக்கலாமா?
அதான் சொல்றாரு.
அப்போ நம்ம உடம்புல நமக்கு மருந்து மாத்திரை இருக்குது. நம்ம டைம் சொல்கிறது மாத்திரை தான் நமக்கு ஒரு டைம். இப்போ நம்ம கட்டை விரல் பக்கத்தில் இருக்க விரல் இருக்குல்ல, ஆள்காட்டி விரல், இது வந்து காற்றுனால நமக்கு தலைவலி வர்ற காரணம் முக்கிய காரணம் மூச்சு பயிற்சி இல்லாதனால தலைவலி வரும். ரத்த ஓட்டம் இல்லாமல் இங்கே ஒரு சர்க்குலேஷன் இல்லாமல் வரும். அப்போ என்ன பண்ணுவோம், கொஞ்சமாக தலைவலி இருந்தால் கட்டை விரல் பக்கத்தில் இந்த முத்திரை பண்ணுங்க.
எந்த வலியாக இருந்தாலும் சரியாகும். தலைவலியும் எந்த வலியும் அதிகமான வரைக்கும் 250 mg போடுறோம். ஒரு மாத்திரை சொன்னாங்க, அப்போ 650 mg போடுறோம். அது மாத்திரை அளவு அதிகமாக்குறோம். பக்கத்தில் ஒரு ஆகாய விரல் இருக்குல்ல, அந்த விரலையும் சேர்த்து நம்ம இது பண்ணும்போது எந்த வலி, தலைவலி, உடல் வலி, வயிற்று வலி, பல்லு வலி, எந்த வலியாக இருந்தாலும் வலி வந்து போகணும். அது பொறுமையாக நீங்கள் செய்யணும். வலி வந்துக்கிட்டே இருக்கா, திருப்பி ஒரு அரை மணி நேரம் கழிச்சு திருப்பி பண்ணுங்கள். கண்டிப்பாக எனக்கும் சரியாக இருக்குது, மற்றவங்களுக்கும் நிறைய பேர் சரியாக இருக்குது. நீ ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு சொல்லுங்கள். அவர்கிட்ட சொல்லுங்கள் வேறு.